உன்னை பார்க்க ஒருத்தர் வந்திருக்காங்க. Happy new year Sheela.
என்ன மாமா, கேக் வெட்டிடுவோமா?
2025 பிறக்க போகுது.
ஆமாம்மா.
சரியா, கேக் வெட்டிடுறியா?
வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மாமா பாருங்க, நான் தூங்கிட்டு இருந்தா எனக்கு வந்து தெரியாம வந்து கேக் வாங்கிட்டு வந்து பலூன் வாங்கிட்டு வந்து சர்ப்ரைஸா வச்சுட்டாரு. அது இல்லாம என்ன இதுல விசேஷம்னு பாத்தீங்கன்னா, குட்டி வணக்கம் 2025 பிறக்க போகுது இல்லையா, இன்னும் 70 நாள் இருக்கு. அதுக்காண்டி வந்து பாப்பா பிறக்க போகுதுன்றதுக்காகவே முன்னாடியே வந்து குட்டி வணக்கம்னு எழுதி வாங்கிட்டு வந்திருக்காரு.
மெழுகுவர்த்தி உருகிருச்சு, ஊதிடுறியா?
சரி மாமா.
ஆ, ஊது ஊது. Happy new year.
எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர். என்ன மெழுகுவர்த்தி உருக போகுது இல்லையா, அதனாலதான் இப்போ நம்ம வந்து கேக்கு வெட்டுறோம். இந்த நல்ல நாள் அது வந்து எல்லாத்துக்குமே வந்து நினைச்ச காரியங்களை வந்து கை கொடுன்னு சொல்லிட்டு எல்லா வல்ல இறைவனை வேண்டிக்கிறோம். என்ன விசேஷம்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா, 2025ல வந்து எனக்கு விசேஷமான நாள் தான். அதுல என்ன விசேஷம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குட்டி வணக்கமுங்க வரப்போகுது இல்லையா, அதே மாதிரி இதுல குட்டி வணக்கமுங்க 2025 எழுதிட்டு மாமா எனக்கு வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. இதுல எப்ப மாமா வாங்கி ரெடி பண்ண?
இதெல்லாம் நைட்டே வாங்கி ரெடி பண்ணிட்டேன்.
சொல்லவே இல்லை. தூங்கிட்டு அவளை எழுப்பி யாரோ வந்திருக்காங்க வந்திருக்காங்க. நானும் இன்னத்துக்கு யார் வந்திருக்கான்னு தெரியல.
அதான் 2025 வந்திருக்காங்கல்ல.
ஆமா, 2024 போயிடுச்சா?
2024 போயிடுச்சு. ஏய், 2024 எவ்வளோ கஷ்டம், கவலை, துன்பம், துயரம் இதெல்லாம் தாண்டி இருக்கோம்.
நிறைய கவலை நிறைய கஷ்டம்லாம் வந்திருக்கு மாமா. இந்த 2025லாவது நிறைய பேத்துக்கு நிறைய நல்லது நடக்கட்டும், அவங்க நினைச்ச காரியங்கள்லாம் கை கொடுட்டும்.
ஆ. ம்.
நம்மளுக்கும் குட்டி பாப்பா வந்து புது வருஷத்துல நினைச்ச காரியங்கள் எல்லாத்துக்குமே கை கொடுட்டும். அதோட மட்டும் இல்லாம 90 கிட்ஸ்க்கு கல்யாணம் ஆகட்டும். பாருங்க எவ்வளவு இது குட்டி வணக்கம் கன்ஃபார்ம் பண்ணிட்டியா மாமா?
ஆமாம், அதுக்கு இன்னும் பேர் வைக்கல, அதனால தான் குட்டி வணக்கம்னு வச்சுருக்கேன்.
ஆமா மாமா. சரி மாமா, நிறைய நல்ல உள்ளங்களை நேசிக்கக்கூடிய நிறைய நல்ல உள்ளங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. எப்பயும் போல உங்களோட சப்போர்ட், லவ் அண்ட் சப்போர்ட் கண்டிப்பா எனக்கு வேணும். நான் இன்னைக்கும் அதை சொல்றேன், என்னைக்கும் அதை சொல்றேன். நான் இன்னைக்கு வளர்ந்து நிக்கிறேன்னா அதுக்கு காரணம் நீங்க தான். புத்தாண்டு நல்லபடியா சிறப்பான முறையில் கொண்டாடுங்க. இப்போ கேக் வெட்டிடலாம் சரிங்களா? வாங்க வெட்டுவோம்.
Happy new year.
Happy new year பாப்பாக்கு ஹாப்பி நியூ இயர். எல்லாம் நான் பிறக்கும்போது எனக்கு யாருமே இல்லை, அம்மா பாட்டி நான் மட்டும்தான் இருந்தோம். ஆனா நீ பிறக்கிற பத்தியா, நீ பிறக்கும் போது நேரம் நல்ல நேரமா இருக்கணும். அது மட்டும் கிடையாது, நீ சாதிக்கக்கூடிய பிறந்தவளா இருக்கணும். உனக்காண்டி வந்து லட்சக்கணக்கான பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் தடைகள் எல்லாம் மீறி இந்த பூமிக்கு நல்லபடியா நீ வரணும்னு சொல்லிட்டு நானும் வேண்டிக்கிறேன். நிறைய பேர் வேண்டிக்கிறாங்க. ஏமாமா ஹாப்பி நியூ இயர். இந்த முதல் கேக்கு யாருக்குன்னு தானே பாக்குறீங்க?
ஆ.
பாப்பாவுக்கு.
ஏய், இரு இரு இரு. முதல் கேக்கு பாப்பாக்கு, நீ சாப்பிட்டுட்டு இருக்க?
நான் சாப்பிட்டதானே பாப்பாவுக்கு போகும்.
அப்படியா? சரி, சாப்பிடு சாப்பிடு.
சின்ன பாப்பா பெரிய பாப்பா அப்படின்ற மாதிரி அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு நல்ல முறையிலும் சிறப்பான முறையிலும் கொண்டாடுங்க. இந்தாங்க கேக்கு சாப்பிடுங்க. ஏமாமா இந்தா.